அனைவருக்கும் ஹாப்பி ஈஸ்டர் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி எங்களுக்கு காலையில் நாலு மணிக்கெலாம் வந்து ஆராதனை. அதனால் மூணு மணிக்கெலாம் எழுந்து கிளம்புனோம். கிளம்பிட்டு அப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சர்ச்சுக்கு போயிட்டு வந்து சும்மா படுத்தோம் நானும் பிளஸ்ஸி ஷேரனு. நைன் தேர்ட்டிக்கு தான் எழுந்து பார்க்குறேன். பசி, அது கூட பசினாலே எழுந்துட்டேன், இல்லைன்னா தூங்கிட்டே இருந்திருப்பேன். லேட் நைட்டில் அதான் கொஞ்சம் சீக்கிரமாக ஆறு மணிக்கு எழுந்துக்கிறாள், மூணு மணிக்கு எழுந்தால் வந்து ஒரு மயக்கம் ஒரு மாதிரி, அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. பிளஸ்ஸியும் ஷேரனுமே தான் அப்படி தான். பிளஸ்ஸி திடீர்னு வாமிட் எடுக்கிறா, பிரியாணி சாப்பிட மாட்றா, அப்படியே படுத்து சோர்ந்து சோர்ந்து படுத்துன்னு இருந்தாங்க. அது எல்லா ஸ்ட்ரகிள்ஸும் தாண்டி காலையில் இட்லியும் மீன் குழம்பும் செஞ்சு கொடுத்துட்டேன். தோசையும் மீன் குழம்பும் நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அவர் வந்தார். வந்ததும் சரி மதியத்துக்கு இன்றைக்கி சீக்கிரமாக செஞ்சுட்டு சாப்பிட்டு தூங்கிடலாம் அப்படி சொல்லிவிட்டு மூணு அடுப்பில் வந்து ஃபஸ்ட்டு நாலு பேருக்கு வந்து நாலு முட்டை வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பிரியாணிலே செஞ்சிடலாம். அந்த ரெண்டு ஆழாக்கு தான் என்கிட்ட வந்து ஆழாக்கு கணக்கு தான். அதில் ரெண்டு போட்டேன். எல்லாருக்குமே வந்து மதியத்துக்கு நைட்டுக்கு ரெண்டு வேளையுமே கண்டிப்பாக வரும். யாருனா கொடுக்க தந்தால் கூட கொடுக்கலான்னு குக்கர்லேயே சீக்கிரமாக செஞ்சிடலான்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணும்போது டுவெல்லு, ஒரு முக்கால் மணி நேரம் தான் மூணு விஷயமே முடிஞ்சிச்சு. எப்போவுமே வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு கடகடன்னு செஞ்சுருவேன். நான் சீக்கிரமாக செஞ்சுருவேன். கிச்சனில் வந்து மணிக்கணக்காக நின்று சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணுற வேலை நம்மக்கிட்ட இருக்கவே இருக்காது. திடீர்னு கிச்சனில் எதுவுமே இல்லைன்னா கூட யாருனா பசிக்குது சொல்லிட்டாங்கன்னா உடனே போய் எப்படி தான் அந்த எண்ணெய்லாம் வருமே தெரியாது, டக்குன்னு எதனா வந்து சிறப்பாக செஞ்சு எடுத்துன்னு வந்துடுவேன் யாருக்காக இருந்தாலும். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலாலாம் போட்டு ஏற்கனவே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா பொரித்து எடுத்துட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் எண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் ஊற்றிட்டு அது நல்லா வந்து சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் ஏலக்காய் அது எல்லாமே இருந்துச்சு, அதை வந்து போட்டேன். அதை போட்டதுக்கு அப்புறமா தான் வெங்காயமே கட் பண்ணேன். இன்றைக்கி அப்படி தான் ஆச்சு. ஒரு பக்கம் வீடியோ எடுக்கணும், ஒரு பக்கம் வெங்காயம் த ஆனால் நெட்டை ஆஃப் பண்ணிவிடுவேன். ஃபோனை வந்து அடுப்பாண்ட வச்சுருக்கும் போது நெட்டை ஆஃப் பண்ணிவிடுவேன். அப்புறம் எதனா விபரீதமாக ஆகிட போகுது சொல்லிட்டு எல்லாமே வந்து இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வெங்காயமே கட் பண்ணேன். கட் பண்ணிவிட்டு மூணு வெங்காயம் மூணு தக்காளி தான் போட்டேன். மங்க வெங்காயம் வந்து அந்த காய் கட் பண்ணுறதுல அது ரொம்ப சூப்பராக வந்து நிறைய ஃபங்க்ஷனுக்கு அதில் தான் கட் பண்ணுவோம். ஸ்டைலாக இருக்கும் பார்க்க, ரொம்ப ரிச் லுக்காக இருக்கும். அது மாதிரி வெங்காயம் ஒரு மூணு கட் பண்ணி, பெரிய வெங்காயம்தான் போட்டு நல்லா அது வந்து பொன்னிறமாக ஆகிறதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு போடலான்னு சொல்லிட்டு, இஞ்சி பூண்டு ஆல்ரெடி என்கிட்ட இருந்தது, அதனால் அதை நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே தக்காளி கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தக்காளி கட் பண்ணோம். என்ன தான் நம்ம வெளியிலலாம் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் பிரியாணி செய்கிறோம், எதனா ஒரு ஃபங்க்ஷன் டைமில், இது மாதிரி ஃபெஸ்டிவல், கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு எது வந்தாலுமே வந்து சூப்பராக வீட்டில் செஞ்சால் ஒரு நிறைவாக இருக்கும். குழந்தைங்களாம் வந்து நிறைய வாட்டி போட்டு சாப்பிடுவாங்க, யாருக்குன்னா கொடுக்கலாம். எல்லாருமே வந்து நம்ம சர்ச்சில் கிறிஸ்டின்னாலே பிரியாணி தான் ஃபஸ்ட்டு. சர்ச்சில் பிரியாணி போடுவாங்க, எங்கே கன்வென்ஷன் போனாலும் பிரியாணி, ஃபங்க்ஷனில் பிரியாணி, எல்லா இடத்துலையுமே வந்து பிரியாணி போடுவாங்க. இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்யும் போது குழந்தைங்க கொஞ்சம் விரும்பியே சாப்பிடுவாங்க. அதெல்லாம் எப்படி செய் சுத்தமாக தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஆல்ரெடி வந்து நல்லா குக் ஆகிடுச்சி. அதை எடுத்து வச்சுட்டு முட்டை எல்லாமே ஒரு சைடாக போயிடுச்சு. அதனால் என்ன பண்ணேன், நடுவில் தள்ளி விட்டேன். ஒரே கரண்டி தான் எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணுவேன். நிறைய கரண்டி, அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கரண்டி அப்படிலாம் கிடையாது. இது கூட நான் சண்டை போட்டுன்னு இருந்தேன். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் கூட பெரிய கரண்டி, இது சின்ன கரண்டியாக இருந்தால் அப்படியே திருப்பி திருப்பி போட்டுருவேன். ஒரு கையில் ஃபோன் வச்சுருந்தேன், அதனால் திருப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. டக்குன்னு எல்லாமே வந்து கீழே நாட்டிக்கு போகுது அப்படின்னு கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கேப்பில் போயிட்டு வாழை இலையும் அறுத்துன்னு வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் நல்லா தூங்கின்னு இருந்தார். அவரும் சீக்கிரமாக எழுந்து போனதுனால சரியாக சாப்பிடலை. காலையில் சுத்தமாக சாப்பிடவே இல்லை. எப்போ மதியம் சாப்பாடு ரெடியாகும் அப்படின்ட்டு அவர் தூங்கிட்டார். சரி, அவர் எழுந்துக்கிறதுக்குள்ளே நம்ம எழுப்பக்கூடாது, தூங்கட்டும், கடகடன்னு செஞ்சிடணும்னு சொல்லிட்டு ச ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக செஞ்சுக்கினே இருந்தேன். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணும்னு சொல்லிட்டு உப்பு போடுவாங்க. எனக்கு அது பிடிக்காது. உப்பு போட்டால் ஏதோ கலர் மாறின மாதிரி இருக்கும். நான் வந்து உப்பு போடலை. சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் எடுத்து ஹாட் பேக்கில் போட்டு டேபிள் மேலே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், எண்ணெயை மட்டும் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஹாட் பேக்கில் போட்டு டேபிள் மேலே வச்சுட்டோம். எப்போவுமே டைனிங் டேபிள் மேலே உட்காந்து சாப்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது. கிச்சன்லேயே கீழே தான் உட்காந்துப்பாங்க. நான் வறுத்துக்கினே இருப்பேன், இவங்க சாப்பிட்டுனே இருப்பாங்க, மூணு பேருமே கீழே உட்காந்து. அதுக்கப்புறம் சர்ச்செலாம் வந்து நல்லா முடிஞ்சுது, ரொம்ப சிறப்பாக இருந்தது. உயிர் தெழுந்த நாள் வந்து இந்த நாளை தான் நம்ம எல்லாருமே ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும். ஏன்னா உலகத்தில் எல்லா மனுஷருங்களுக்கும் பிறக்க ஒரு நாள், இறக்க ஒரு நாள். எந்த மனுஷனும் உயிராக மூணாவது நாள் மரித்து உயிரோடு எழுந்த நாள் அப்படின்னு யாருக்குமே எந்த வரலாறுமே எனக்கு தெரிஞ்சு கிடையாது. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், எந்த சாமிக்குமே கிடையாது. ஆனால் இயேசு சாமி மூணாவது நாள் உயிர் தெழுந்தார் என்ற நம்பிக்கை தான், மறுபடியும் அவர் வரப்போகிறார் அப்படின்ற நம்பிக்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை பாடுகள் எல்லாமே வந்தாலும் அப்படியே போயின்ட்டுருக்கு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வந்து அது அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வந்து அப்படியே என்ன பண்ணின்னு இருந்தேன், க கரண்டி வச்சு கலரிக்கினே இருந்தேன். பச்சை மிளகா போடலை, ஏன்னா பச்சை மிளகா என்கிட்ட இல்லை, கொத்தமல்லியும் இல்லை, பச்சை மிளகாவும் இல்லை. அவர் கூட சண்டை, சண்டைனா வந்து வாயை திறந்து அடிச்சுக்கின்னு சண்டை அது மாதிரிலாம் கிடையாது. அமைதியாக இருந்துருவேன், பேச மாட்டேன் நான். அவர் கூட வந்து ஏன் அடிதடி வார்த்தைக்கு அது மாதிரிலாம் போகாது. டக்குன்னு அமைதியாகிடுவேன். நான் பாட்டுன்னு என் வேலையை பார்த்துன்னு இருப்பேன், பேச மாட்டேன். ஒரு ரெண்டு நாள் அப்படியே போவோம். ரெண்டு நாள் கூட ஜாஸ்தி, அப்புறம் சிரிப்பு வந்துடும். தக்காளி போட்டுட்டு, தக்காளிக்கு அப்புறம் கல்லுப்பு, பிரியாணின்னா எப்போவுமே கல்லுப்பு தான் நான் போடுவேன். கல்லுப்பு, மஞ்சத்தூள், காஷ்மீரி ரெட் சில்லி, அது நல்லா கலர் கொடுக்கும், நல்லாயிருக்கும், ரொம்ப காரம் குறைவாக இருக்கும். அதனால் அது மூணுத்தையும் போட்டு நல்லா வந்து மசிச்சு விட்டேன். தக்காளி நல்லா குழஞ்சதுக்கப்புறம் தயிர் ஊற்றிட்டு, அந்த ஆழாக்கு சொன்னேன்ல, என்கிட்ட இருக்குது, நான் அப்புறமா காட்டுறேன். ஆழாக்கில் ரெண்டு டம்ளர் அந்த ஆழாக்கு. அப்புறம் தயிர் போட்டேன். தயிர் வந்து கடை தயிர் தான், ஃப்ரீசரில் இருந்தது. அதனால் எடுத்து வச்சதும் கொஞ்சம் வந்து யாரோ மாற்றி பால் வைக்கிறதுக்கு தயிரை ஃப்ரீசரில் வச்சுட்டுருக்குறாங்க, பசங்க வேலையாக இருக்கும். அது அப்படியே கட்டியாக இருந்தது. அதனால் கடையில் போயிட்டு முட்டை வாங்கிக்கின்னு வேறு தயிர் வாங்கின்னு வந்தேன் நான். சண்டைனா எதுக்கு சண்டை வரும்னா, காலையில் எங்களுக்கு நாலு மணிக்கு சர்ச்சு, அது அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் மூணு முக்காக்கெலாம் எழுந்து உட்காந்து இருக்கிறாரு. எங்களை எழுப்பியிருக்கணும்ல, நாங்கள் மூணு பேருமே சர்ச்சுக்கு போனோன்னு அவருக்கு தெரியும், எழுப்பியிருக்கலாம், டைம் ஆயிடுச்சு எழுந்துருங்கன்ட்டு. இதுக்கும் இத்தனைக்கும் நான் சீக்கிரமாக போகிற ஆளுன்னு அவருக்கு தெரியும். லேட்டானா போக மாட்டா, நின்று கூட செய்டுவானா, நின்றுவா போவாமல் கூட, லேட்டானா சர்ச்சுக்கு போக மாட்டா அப்படின்னு தெரிஞ்சுமே அப்படியே உட்காந்து இருக்கிறாரு. எழுந்து நானாக வந்து திரும்பி படுக்கும்போது டைம் நான் பார்க்கலான்ட்டு கண்ணு திறந்தா மூணே முக்கா. கால் மணி நேரத்தில் எப்படி கிளம்ப முடியும் நாலு மணி சர்ச்சுக்கு? அதனால் எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. எதுவுமே சொல்லவே இல்லை. நீங்கள் பெட்டில் ஏறி படுங்க, நான் கிளம்பணும்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் மேலே ஏறி படுத்துட்டாரு. நான் கால் மணி நேரம் எக்ஸ்ட்ராவே, நான் நாலு பத்துக்கு தான் சர்ச்சுக்கே போனேன். அதனால் எனக்கு ரொம்ப கோவம். நீ உங்களுக்கெல்லாம் மட்டும் நீங்கள் சர்ச்சுனா நான் கேட்டை திறந்து விடுவேன், டீ போட்டு கொடுப்பேன், வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சி கொடுப்பேன், ஜட்டி பனியன் எடுத்து கொடுக்கணும், கர்ச்சீஃப் எடுத்து கொடுக்கணும், வண்டி சாவி எடுத்து கொடுக்கணும். என்றைக்குன்னா அவர் எழுப்பலினா தான் தூங்கிடுவேன். முழிச்சிருந்தா எல்லாமே நான் பண்ணி தான் அனுப்புவேன். ஏன் நீங்கள் எழுப்பலன்ற கோவம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் லெமன் தண்ணி ஊற்றிட்டு லெமன் போட்டு உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு ரெஸ்ட்டு. நைட்டியை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு. பின்னாடி வந்து கிச்சனுக்கு பக்கத்தில் நம்மளுக்கு டோர் இருக்குது. அந்த டோரை நம்ம திறந்தா அனல் வந்து அடுப்பில் பட்டு கொஞ்சம் ஸ்லோவாக சமையல் ஆகும். அதனால் கதவு சாத்திட்டு சமைக்கவோ ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு. அப்புறம் ஐஸ்கிரீம் இருந்தது. நான் தான் முட்டை வாங்கிட்டு வரும்போது வாங்கின்னு வந்தேன். இவங்க அவங்களதோட சாப்பிட்டாங்க. வந்து சரி குக்கரில் விசில் வர வரைக்கும் நம்ம வச்சுட்டு வருவோன்னு சொல்லிட்டு அரிசிலாம் போட்டு அதுக்கப்புறம் கறியெலாம் போட்டு பிரியாணிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே குக்கரில் விசில் போட்டுட்டு வந்து உட்காந்து நான் வந்து என்ன பண்ணேன், ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கினே இந்த பசங்க ஷார்ட்ஸ் பார்த்துன்னு இருந்தாங்க. அவங்க கூட உட்காந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தா ரெண்டு விசில் வந்துருச்சு. ரெண்டாவது விசில்லாம் வந்து நான் கரெக்டாக அடுப்பு பக்கத்தில் போயிட்டேன். போயிட்டு குக்கர் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். எத்தனையோ குக்கர் வாங்குறேன், எனக்கும் குக்கருக்கும் செட் ஆகவே மாட்டுது. இந்த அடி இருந்தால் மேலே இருக்காது, மேலே இருந்தால் அடி இருக்காது, எல்லாமே இருந்தால் விசில் ஒழுங்காக வராது. விசில் வந்ததுன்னா வந்து உள்ளே தீஞ்சு போயிட்டுருக்கோம். அதனால் மேக்ஸிமம் பாத்திரத்துக்கே போயிடுறது, இந்த டபரா வச்சு செஞ்சிடுறது. ஆனால் வந்து இந்த வாட்டி எந்த ப்ராப்ளமும் இல்லை. ரெண்டே விசிலில் போயிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு வாழை மரத்தில் போயிட்டு ரெண்டு குட்டி குட்டி இலை ரெண்டு பேருக்கும் ப்ளஸ்ஸிக்கும் ஷேரனுக்கும் மட்டும்தான் எடுத்துன்னு வந்தேன். அவர் தட்டிலேயே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாரு. எடுத்துன்னு வந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே ப்ளஸ்ஸிக்கும் ஷேரனுக்கும் வாழை இலையில சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். எல்லாமே எடுத்துன்னு வந்து வச்சுட்டு ஆயாவுக்கு ஃபஸ்ட்டு போட்டேன். ஆயானா நீங்கள் ரெகுலராக நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும். ராணி அவங்க பேர். நம்ம தூரத்து சொந்தக்காரர் தான். டெய்லி வந்து சும்மா வந்து பில்லு எடுப்பாங்க, வாசல் பெருக்குவாங்க, நம்ம கூடவே தான் இருப்பாங்க. டெய்லியும் மதியத்தில் நம்ம வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. இங்கே இருந்துட்டு நாலு மணிக்கு தான் போவாங்க. நம்ம வீட்டுக்கு பின்னாடி தெருவு அவங்க வீடு. இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து எங்கள் கல்யாணத்துக்கு யாரோ வந்து கிஃப்ட் பண்ணாங்க. அதை எங்கள் அப்பா கரெக்டாக டைனிங் டேபிளுக்கு மேலே செட் பண்ணார். அழகாக கம்பி போட்டு அதுக்குன்னு வந்து அந்த இடத்த அந்த ஸ்பேஸ் அழகாக பண்ணார். இது வந்து நான் கோமா நகரில் மெசேஜுக்கு என்னை கூப்பிட்டு இருந்தாங்க ஆறாவது வாரம். அப்போ யாருக்குன்னா நம்ம கேள்வி கேட்டு ப்ரைஸ் கொடுக்கலான்னு ஆசை ஆசையாக வாங்கினேன். வாங்கியிருக்கும் போது அது என்ன ஆச்சு, எங்கள் மறந்துட்டு போயிட்டேன். சர்ச்சுக்கு போகும்போது வீட்லேயே மறந்துட்டு போயிட்டேன். மறந்துட்டு போனதுனால என்னால் கொடுக்க முடியல. சரி, அன்றைக்கி எனக்கு பர்த்டே, சரி ஓகே நம்மளே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சேன். கையில் வந்து அப்படியே ஜி ஏசப்பாவோட ஃபேமிலியே, அவங்க அம்மா அவங்க அப்பா பேபி ஜீசஸ் இருப்பாங்க. அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தயிர் பச்சை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே காரம் உப்பு குறைவாக தான் இருக்கும். குழந்தைங்களுமே வந்து அப்படி சாப்பிட்டு தான் பழகிட்டாங்க. அப்படி இருந்தால் தான் சாப்பிடுவாங்களே. அதுக்காகவே மேக்ஸிமம் தெரியும் நம்ம வீட்டு பிரியாணி வந்து அப்படி தான் இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும், உப்புலாம் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு சரி ஆயாக்கு போட்டு கொடுத்துட்டு நம்ம உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆயா படுத்துன்னு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட போட்டு கொடுத்தேன். அப்புறம் தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுருந்தாங்க.